வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், முடக்கப்பட்ட புதிய தலைமுறை சேனல் அப்படிங்கிறது முதல் டாபிக். அண்ணாமலை அவர்கள் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. karur stampede நிகழ்வில் திமுக அரசின் தவறுகளை சுட்டிக்காட்டிய புதிய தலைமுறை சேனலை அரசு கேபிளில் இருந்து தமிழகம் முழுவதும் முடக்கி இருக்கிறது திமுக அரசு. திமுக அரசின் ஊதுகுழலாக செயல்பட வேண்டும் அப்படின்னு மீடியாக்கள்லாம் கவர்மெண்டுடைய ஊதுகுழலாக செயல்படணும் அப்படின்னு ஸ்டாலின் வந்து எதிர்பார்க்கிறாரு. அதுக்கு தான் நீங்களே நிறைய சேனல்ஸ் வந்து வச்சிருக்கீங்களே, டிவி சேனல்ஸ் நிறைய வச்சிருக்கீங்க, அதை வச்சு உங்களை வந்து முன்னிலைப்படுத்திக்கலாம், நீங்க பண்றதெல்லாம் தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிக்கலாம்ல. அதை விட்டுட்டு நியூட்ரலா செய்திகள் வெளியிடக்கூடிய, தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய சேனல் மீது ஏன் ஆக்ஷன் எடுக்கிறீங்க, புதிய தலைமுறை சேனலை ஏன் அரசு கேபிளில் இருந்து முடக்குனீங்க அப்படின்னு அண்ணாமலை மிக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய விமர்சனம் இன்னைக்கு டாக் ஆஃப் the டவுனா மாறி இருக்கு. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? விஜய் அவர்களுடைய பிரச்சார பேருந்து இருக்குல்ல, அந்த பிரச்சார பேருந்து வரும்போது சைடுல விஜயுடைய ஃபாலோவர்ஸ் அந்த பஸ்ஸை துரத்திக்கிட்டே டூ வீலர்ல வராங்க. இதை எல்லா மாவட்டத்திலையும் நம்ம பார்க்க முடியுது. விஜய் கண்டிப்பாரா இல்ல விஜய் கண்டிச்சாலும் இவங்கெல்லாம் கேட்க மாட்டாங்களா அப்படிங்கிறது தெரியல. நாமக்கல்லை நோக்கி விஜயுடைய அந்த பிரச்சார பேருந்து வரும்போது அந்த பேருந்தை துரத்திக்கிட்டே வந்தவங்க சில பேர் விபத்தாயிருக்காங்க. அந்த பிரச்சார வாகனத்துக்குள்ளேயே விழுந்து விபத்தாயிருக்காங்க. நீதிபதி என்ன சொன்னாரு? அதான் வீடியோ வெளிவந்திருக்குல்ல, ஏன் இப்ப வரைக்கும் அந்த பிரச்சார பேருந்தை பறிமுதல் பண்ணல, ஏன் வழக்கு பதிவு செய்யல அப்படின்னு சொல்லிட்டு ஹைகோர்ட்டு சமீபத்தில் கேள்வி கேட்டிருந்தாங்க. இப்போ தமிழக அரசாங்கம் விஜயுடைய பிரச்சார பேருந்தை ஓட்டிய ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இது ஒரு பெரிய டிபேட்டா மாறி இருக்கு. ஆக்சுவலா ஒண்ணு, விஜய் மேல நீங்க வழக்கு பதிவு பண்ணிருக்கணும், ஏன்னா விஜயை பார்க்கறதுக்காக தான் துரத்திக்கிட்டே பைக்ல வந்திருக்காங்க. இல்ல அந்த துரத்திக்கிட்டு வந்தாங்க பாத்தீங்களா, இவனுங்க தானே துரத்திட்டு வந்து வண்டிக்குள்ள விழுந்திருக்கானுங்க, அப்ப அவனுங்க மேல வழக்கு பதிவு பண்ணிருக்கணும். சம்பந்தமே இல்லாம அந்த டிரைவர் மேல எதுக்கு வழக்கு பதிவு ரிஜிஸ்டர் பண்ணீங்க? டிரைவர் விழுந்தோடனே டக்குன்னு வண்டியை திருப்பிட்டாரு. அப்ப அந்த டிரைவர் மேல என்ன தப்பு இருக்கு, ஏன் இப்போ வரைக்கும் விஜய் மீது வழக்கு பதிவு செய்யப்படலை அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகள் சமூக வலைதளத்துல கேட்கப்படுது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இரண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு இருமல் மருந்தை சிறப்பு இருக்குல்ல, அதை பரிந்துரை பண்ணக்கூடாது அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் மாநில அரசாங்கங்களுக்கு, மாநில சுகாதாரத்துறைக்கு அறிவுறுத்தலை முன் வச்சிருக்காங்க, சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. மத்திய பிரதேசம், ராஜஸ்தான்ல இருமல் மருந்து சாப்பிட்ட சில குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்கு.
இப்போ அந்த இருமல் மருந்தை பிரிஸ்கிரைப் பண்ண பரிந்துரைத்த டாக்டர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. இதன் எதிரொலியாக தான் இப்போ இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இருமல் மருந்தை யாரும் ரெக்கமெண்ட் பண்ண வேண்டாம். இறந்து போன குழந்தைகள் அந்த இருமல் மருந்தை சாப்பிட்டதுனால சிறுநீரகம் செயலிலிருந்து இறந்து போயிருக்காங்க. அதனால இருமல் மருந்தை டூ இயர்ஸ்க்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க அப்படின்னு மிக முக்கியமான ஒரு உத்தரவை சென்ட்ரல் கவர்மெண்ட் பிறப்பிச்சிருக்காங்க. பெற்றோர்களும் குழந்தைகளுக்கு சளியா, இருமலா, காய்ச்சலா நீங்களா ஒரு மருந்தை வாங்கி கொடுக்காதீங்க. டாக்டரை போய் பார்த்து டாக்டர் என்ன மருந்தை யூஸ் பண்ண சொல்கிறாங்களோ அதை மட்டும் யூஸ் பண்ணுங்க, அதை மட்டும் கொடுங்க அப்படிங்கிறத ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக முன் வச்சுட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி. ஜெய் ஹிந்த்.